தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ கஞ்சா கடத்திய வழக்கில் குற்றவாளிகளுக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து மதுரை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், இந்த வழக்கின் முழு விவரங்கள் என்ன?
மதுரை மாவட்டம் எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ கஞ்சா கடத்தப்பட்ட வழக்கில் நான்கு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். அப்போதைய காவல் ஆய்வாளர் பூமிநாதன் அந்த அதில் அந்த கடத்தலில் ஈடுபட்ட நான்கு குற்றவாளிகளை கைது செய்ததோடு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கடத்தல் கடத்தி வரப்பட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்து வழக்கு தொடர்பாக புலனாய்வு செய்து அந்த வழக்கு விசாரணையானது மதுரை மாவட்ட ஒன்றாவது போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையானது நடைபெற்றது. மிகப்பெரிய அளவில் ஒரு அதிக எண்ணிக்கை எண்ணிக்கையிலான கஞ்சா பறிமுதல் என்பதனால் சிறப்பு கவனம் கொண்டு இந்த வழக்கானது துரிதப்படுத்தி நடத்தப்பட்டிருந்தது. தொடர் விசாரணைகள் நடத்தப்பட்டதன் அடிப்படையில் இன்று வழக்கில் நீதிமன்ற அந்த நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நீதிபதி ஹரிகரகுமார் ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறார். அதில் நான்கு பேரும் கடத்தலில் ஈடுபட்டது தெளிவாக தெரிகிறது. அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதாகவே நான்கு பேருக்கும் இருபது ஆண்டுகள் தலா இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கிறேன் என்ற தீர்ப்பை அளித்திருக்கிறார். மதுரை மதுரையைச் சேர்ந்த பிரபாகரன் மற்றும் நான்கு பேர் இந்த கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான்கு பேர் இந்த கடத்தலில் ஈடுபட்ட பொழுதுதான் அவர்கள் பிடிபட்டு கைது செய்யப்பட்டு நீதி மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இந்த வழக்கானது கடந்த ஓராண்டாக நடைபெற்று வருகிறது. ஓராண்டுக்கு மேலாக இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்றது. அதில் காவல்துறை தரப்பில் ஆதாரம் மற்றும் ஆவணங்கள் முறையாக சமர்ப்பிக்கப்பட்டதனால் நான்கு பேருக்கான தற்போது தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் முன்னதாக கூறியது போல நான்கு குற்றவாளிகளுக்கும் தலா இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராத தொகை விதிக்கப்பட்டு இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது நான்கு பேரும் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து காவல்துறை பாதுகாப்புடன் அழைத்துச் சென்று மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.